வணக்கம் மக்களே, welcome to Keeripulla channel. என்னது ஹோட்டல் டாஸ்கா, என்ன சொல்ற கீரி, தமிழ்ல ஒரு மாதிரி வச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வத்தோட சில பேர் வரலாம். இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வரலாம். ஒன்றுமே இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இது வந்து கடந்த சீசன்களில் நிறைய தடவை வச்சிருக்கிறாங்க ஹோட்டல் டாஸ்க்கு. ஸோ போன சீசனில் கூட வச்சுருந்துருப்பாங்க ஹோட்டலு ப்ளஸ் வந்து அதில் வந்துட்டு தங்குறவங்க கெஸ்ட்டு, ஒர்க் பண்ணுற ஒர்க்கரு, மேனேஜரு, இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக பிரிச்சுருவாங்கல்ல. ஸோ அப்படிங்கிற மாதிரி இந்த தடையும் எல்லாரையும் பிரித்து ஒரு ஹோட்டல் டாஸ்க் வச்சு அதில் சூப்பர் டிலக்ஸ் ஒரு டீமாகவும் பிக் பாஸ் ஹவுஸ் ஒரு டீமாகவும் கொடுத்துருவாங்க. ஆப்வியஸாக அவங்க வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ணி அவங்கள்ட்ட காசு கலெக்ட் பண்ணுற அது மாதிரி தான் வைப்பாங்க. அமௌண்ட்டு கலெக்ட் பண்ணி அது யார்கிட்ட கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டாஸ்க் இருக்கும். ஸோ பேசிக்கலி ஹோட்டல் பேஸ்டான டாஸ்க்கு. ஸோ எந்த மாதிரி ஹோட்டல்னு தெரில, ஸ்டார் ஹோட்டலா இல்லை சாப்பிட்ற ஹோட்டலா இல்லை தங்குற ஹோட்டலா இது எல்லாமே இருக்கிற ஹோட்டலா அப்படிங்கிறது நாளைக்கு தான் நமக்கு தெரியும். ஸோ மண்டே அதுக்கான அப்டேட் வரும்னு நினைக்கிறேன். மண்டே வந்து டிவியில் நாமினேஷன் முடிஞ்ச பிறகு இந்த டாஸ்க் வரப்போறோம்னு சொல்லலாம். பட் டியூஸ்டே தான் இந்த டாஸ்க், ஓகேவா? டியூஸ்டே ஸ்டார்ட் ஆகும். டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே அதோட முடிஞ்சிடும். வியாழக்கிழமை ஈவினிங்கோட இந்த ஹோட்டல் டாஸ்க் முடியும். வெள்ளிக்கிழமை ஆப்வியஸாக ஒஸ்ட்டு பெஸ்ட்டு, ஸோ இதெல்லாம் நடக்கும், இந்த கண்ணெல்லாம் நடக்கும். ஸோ இந்த வாரம் ஹோட்டல் டாஸ்க் எப்படி இருக்கும், உங்களோட சைட்லேருந்து யார் நல்லா விளையாடுவான்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். அண்ட் ஒயில்ட் கார்டும் இதில் உண்டு தான், ஓகேவா? உங்களும் உள்ள வந்துட்டாங்க. ஒயில்ட் கார்டில் யார் எந்த அளவுக்கு இதில் பெர்ஃபார்ம் பண்ண போகிறான்னு தெரியல. ஹோட்டல் டாஸ்கில் அந்த அளவுக்கு சண்டைகள் வருமா இல்லை இதில் வந்துட்டு பயங்கரமான வாக்குவாதம் வருமாங்கிறது கொஞ்சம் டவுட்டு. ஆனால் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்பட்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோட்டலில் வந்துட்டு எனக்கு இந்த வேலை இந்த பணிவிடை செய்ய, இப்போ எப்படியும் அதில் ஒரு செலிப்ரிட்டி ஒருத்தர் வருவார், ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் வருவார். அவர் தனியாக ரூம் கேட்பார் லக்ஸரியாக. அவர் வந்து பாட்டு பாட சொல்லுவார், யாராச்சும் டான்ஸ் ஆடுன்னு சொல்லுவார், கை கால் அமுக்கி விடுங்க நான் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் தரேன் பாரு, ஜூஸ் போட்டு கொடுங்க அப்படிம்பாரு. ஸோ ஆப்போசிட்டில் இந்த ஒர்க்கர்ஸ் அதை கரெக்டாக பண்ணணும், அதில் மேனேஜரை வந்துட்டு கரெக்டாக பிஹேவ் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த கண்டென்ட் வைஸ் ஓகே, இது சூப்பரான டாஸ்க்கு. பட் இவனுங்க இந்த கண்டஸ்டன்ட் எந்த அளவுக்கு அதை வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, அது எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக நமக்கு பார்க்க வைக்க போகிறாங்க தெரியல. ஆல்ரெடி சேதுபதி சார் போட்டு ரோஸ்ட் பண்ணிட்டாரு, அடிச்சு அடியில் எல்லாம் ஆஃப் ஆகி போய் கிடக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஹோட்டல் டாஸ்க் எந்த அளவுக்கு செல்லுபடி ஆக போகுது, எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆக போகுது, எதெல்லாம் இவங்க இன்ட்ரெஸ்டிங்காக பண்ண போகிறாங்கன்னு ஒன்று இருக்கு. அதே மாதிரி வைல்ட் கார்டு என்ட்ரி. ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு அவ்வளோ பில்டப் பண்ணி அவ்வளோ பேசி ஒவ்வொருத்தரையும் சீண்டி இருக்கிறாங்க. ஸோ இவங்களெல்லாம் ஆல்ரெடி இருக்கிற கண்டஸ்டன்ட்ஸ் பழி வாங்குவாங்களா, ரிவெஞ்ச் எடுப்பாங்களே, எங்களையடா வந்தோடனே பேசுனீங்க, இப்போ பாடுறா ஹோட்டல் டாஸ்கில் உங்களை வச்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் ஒன்று கூடி பேசி இவங்களை ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. கண்டிப்பாக அது நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மொமெண்ட்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம், ரிவெஞ்ச் மூமெண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி ஏற்கனவே இவங்க இருக்கிற அந்த Bigg Boss house plus super deluxe house இவங்களுக்குள்ள அந்த ஒரு ஃபைட்டும் நடக்கலாம். என்னடா அது இப்படி இருக்காங்க, இந்த டாஸ்கில் வச்சு இவங்களை பழி வாங்கிடலாம், நம்மளை வந்து இந்த வேலையெல்லாம் வாங்கினானுங்க, நமக்கு சாப்பாடு ஒழுங்காக போடலை, இந்த அன்பு கேங்கு இந்த பாய்சன் கேங்கு எல்லாத்தையும் அடிச்சு பொழப்போம்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ஆல்ரெடி இருக்கிற அந்த ஒரு ரெவெஞ்ச் மூடையும் திரும்ப ஆக்டிவேட் பண்ணி சண்டை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதில் இன்னொரு அப்டேட் நம்ம கேள்விப்பட்டோம், கமுதின் வந்து திரும்ப பழைய மாதிரி வந்துட்டு அக்ரெசிவா கண்ணா பண்ண வார்த்தையை விடுறது, தீவாரடே உருண்டைன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகுதான் எனக்கு தெரியல. பட் இந்த வீக் பிரஜன், அமித், கமுருதீன், சபரி இந்த 4 பேருக்குள்ள ஒரு கேம் பயங்கரமாக ஸ்டார்ட் ஆகும், பயங்கரமாக போகும்னு நான் எதிர்பார்க்குறேன். இது எக்ஸ்பெக்டேஷன் தான், ரியாலிட்டி என்ன ஆகும்னு தெரில. ஸோ உங்களுக்கு அப்படி தோணுச்சு, ஓகே இந்த ஹோட்டல் டாஸ்க் வந்து பயங்கரமாக போகும் ப்ரோ, கண்டிப்பாக இவங்கெல்லாம் விளாடுவாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள், யார் விளாடுவா எப்படி விளாடுவான்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு திரும்ப திரும்ப இருக்கிற ஒரே டவுட்டு, பிரஜன், சாண்ட்ரா, கப்புலா எப்படி இந்த டாஸ்க்கை அணுக போகிறாங்க, இவங்களை எப்படி மற்ற கண்டஸ்டன்ட் அப்ரோச் பண்ண போகிறாங்க, பேச போகிறாங்கன்னு தெரியல. இப்போ ஒரு நாமினேஷன் ஒரு பாயிண்ட் வைக்கணும்னா இவங்க 2 பேரையும் சேர்த்து வச்சு தான் பேசுவாங்க. இவங்க ஆப்போசிட் ஆப்போசிட் கேம் வரனா அவங்க எப்படி ஆட போறான்னு தெரியல. ஒய்ஃப் அவர் விட்டு கொடுப்பாரா இல்லை இவங்க ஹஸ்பண்ட் விட்டு கொடுத்து ஆடுவாங்களாங்கிறது தெரியல. 2 பேரும் டேக் டீம் மாதிரி போட்டு மற்ற கண்டஸ்டன்ட் எப்படி வந்து விளையாட போறாங்கன்னு தெரியல. ஸோ இது ஒரு அன்வான்ட் என்ட்ரி தான், சிங்கிளாக அனுப்பியிருக்கலாம். எப்படி எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா ஒரு 2 வாரத்தில் வெளில அனுப்பிடுவாங்க, பிரஜன் மட்டும் ஃபுல்லாக வர மாதிரி இருக்கும். பட் சொல்ல முடியாது, பிக் பாஸ் எப்படி வேணாலும் சர்ப்ரைஸாக நடக்கலாம். பிரஜன் வெளில போகலாம், சாண்ட்ரா நிற்கலாம். So anything will be happen in future. So அதனால் பார்ப்போம். எனக்கு ரொம்ப பர்டிகுலராக இந்த ஒரு பர்சன் மேலே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னா அது வந்துட்டு அமித் தான். ஏன்னா அமித் வந்து ஒரு பிக் பாஸ் கிட்டத்தட்ட கன்னடா பிக் பாஸில் 2 சீசனாக பிக் பாஸாகவே இருந்திருக்காரு. ஸோ அவருக்கு நிறைய அந்த ரூல்ஸ் அண்ட் இந்த கேம் எப்படி போகும் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணியிருப்பாரு. ஸோ அதனால அவரோட கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாரோட கேம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இந்த ஹோட்டல் டாஸ்கில் யார் வின் பண்ணுவா, எந்தெந்த டீமாக பிரியும், எந்தெந்த டீம் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு யார் ஃபேவரட்டாக இந்த வைல்ட் கார்டில் இவங்க ஃபேவரட் ப்ரோ, அவங்க சூப்பராக விளாடுவாங்க, இந்த ஹோட்டல் டாஸ்கில் இவங்க தான் வின் பண்ணுவாங்க, இவங்க தான் அதிகம் காயின் வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காம அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் ப்ளீஸ் ஒரு லைக்கை போட்டு மேக்ஸிமம் ஷேர் பண்ணிக்கோங்க. 2 வீடியோ சேர்த்து பேசுறதுனால எனர்ஜி இல்லாதனால நிறையா வளர்ற மாதிரி இருக்குது. சரி, ஓகேவா? ஸோ இனிமேல் மண்டே தாறுமாறாக இருக்குன்னு நினைக்கிறேன். So Monday to Friday Bigg Boss 9 சூடு பிடிக்கும் நான் நம்புறேன். நீங்கள் நம்புனீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிட்டு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சூப்பரான லைவ் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். உங்களுக்கு விடைபெறுவது உங்களுக்கு ரீப்ளை. Tata, bye, see you again.